Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக அக்டோபர் இருபத்தி ஐந்து ஆறு ஆகிய தேதிகளில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்களை நம்ம லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். சரியா? கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல் எது? சரியா? உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதலாவது விமானம் தாங்கி விமானம் தாங்கி போர்க்கப்பல் எது? அதற்குரிய பதில் ஐஎன்எஸ் விக்ராந்த். சரி, ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதே சமயத்தில் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா அப்படிங்கிறது இந்தியாவில் தற்போது பயன்பாட்டில் இருக்கிற ஒரே விமானம் தாங்கி விமானம் தாங்கி போர்க்கப்பல். அந்த ஐஎன்எஸ் விக்ரா விக்ரமாதித்யா வந்து இங்கிலாந்து நாட்டிடமிருந்து வாங்கப்பட்டது. ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டுள்ள முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதை தயாரித்தது யாரு? கொச்சி கப்பல் கட்டும் தளம். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது நடிகர் ரஜினிகாந்திற்கு வழங்கப்பட்டது? அதற்குரிய பதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான அந்த தாதா சாஹேப் பால்கே விருது நடிகர் ரஜினிகாந்திற்கு வழங்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, பிரதம மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்தார்? ஓகேவா? அதற்குரிய பதில் வாரணாசி. ஓகே, வாரணாசியில் தான் பிரதம மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கப்பட்டது. நான்காவது கேள்வி, அறுபத்தி ஏழாவது தேசிய திரைப்பட விருது வழங்கும் நிகழ்ச்சிகள் எந்த திரைப்படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டது? அதற்குரிய பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Marakkar lion of the Arabian sea. Marakkar lion of the Arabian sea அப்படிங்கிற திரைப்படத்திற்கு தான் இந்தியாவின் சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டது. அசுரன் திரைப்படத்திற்கு சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டது. கடைசி கடைசி கேள்வி, ஐந்தாவது கேள்வி, சஜியன் சஜியன் இருபத்தி ஒன்று என்ற செயற்கைக்கோளினை எந்த நாடு விண்ணில் செலுத்தியது? அதற்குரிய பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சைனா. ஓகேவா? சைனா. சரி, இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பாருங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட நாள். ஓகேவா? நண்பர் நண்பர்களே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. என்னடா இது நோட்ஸு ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்குது, எப்படியோ கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் எங்கே தேடி போனாலும் நம்ம நோட்ஸ் மாதிரி கண்டிப்பாக சொல்கிறேன், அவ்வளோ கிளியராக எங்கேயும் இருக்காது. தேர்வுக்கு எது தேவையோ அது அத்தனை பாயிண்ட்டையும் கரெக்டாக கொடுத்துட்ருக்கேன். தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள், நோட்ஸ் எடுக்க மறக்காதீங்க.
கேள்விகளுக்கு தயவுசெய்து பதில் சொல் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ தான் தேர்வில் வெற்றி பெற முடியும். இல்லாட்டினா பேரோட என்ன நூற்றில் ஒரு ஆளா ஆயிரத்தில் ஒரு ஆளா அப்படி எக்ஸாமில் வேணால் உங்க அட்டன் பண்ணலாமே தவிர எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாருங்கள். இல்லாட்டினா மறந்துடும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், எக்ஸாம் டைமில் மறந்துடும். சரியா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய விடுதலை சட்டத்தின்படி மகாராஜா ஹரிசிங் ஜம்மு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்துக் கொள்ள ஒப்பந்தம் மேற்கொண்டார். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை சட்டத்தின்படி ஜம்மு காஷ்மீரை ஆண்டு கொண்டிருந்த மகாராஜா ஹரிசிங் வந்து ஜம்மு காஷ்மீரினை இந்தியாவுடன் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இணைப்பதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். அந்த ஒப்பந்தம் வந்து யாருக்கு யாருக்கு வந்து கையெழுத்தானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இது தொடர்பான ஒப்பந்தம் ஜம்மு காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங் மற்றும் அப்போதைய இந்திய கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் பிரபு ஆகியோரிடையே அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று கையெழுத்தானது. எனவே அக்டோபர் இருபத்தி ஆறு ஜம்மு காஷ்மீர் இணைப்பு விழாவாக கொண்டாடப்படுகிறது. சரி, அப்போ ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட நாள் அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு point, A Y four point two A Y four point two அப்படிங்கிறது ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரோனாவின் புதிய மாற்று உருவம். சரியா, கொரோனாவின் மாற்று உருவம் தான் ஏஒய் ஃபோர் பாயிண்ட் டூ என்பதாகும். சில டைமில் கேட்பாங்க ஏஒய் ஃபோர் பாயிண்ட் டூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்கலாம். அது வந்து கொரோனாவின் புதிய வடிவம், புதிய மாற்றுரு. அதாவது இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, delta, kappa, alpha, beta, gamma, அந்த மாதிரி கொரோனாவின் மாற்று உருவங்களில் ரீசெண்டாக ஏஒய் ஃபோர் பாயிண்ட் டூ அப்படிங்கிற கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, இந்து பாரம்பரிய மாதம். இந்து பாரம்பரிய மாதம் அக்டோபர் மாதம். சரியா, நியூ ஜெர்சி உள்ளிட்ட அமெரிக்காவின் இருபது மாகாணங்கள் அக்டோபர் மாதத்தை இந்து பாரம்பரிய மாதமாக அறிவித்துள்ளன. ஏன் வந்து இந்த இந்து பாரம்பரிய மாதமாக அக்டோபர் மாதத்தை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்தில் தான் அந்த நவராத்திரி, தசரா, தீபாவளி போன்ற முக்கியமான இந்துக்கள் சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறுது. அதனால தான் அக்டோபர் மாதத்தை இந்து பாரம்பரிய மா மாதமாக அமெரிக்காவை சேர்ந்த சில மாகாணங்கள் அறிவித்துள்ளன. அடுத்த செய்தியில் இடம்பெற்ற ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன். மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் பதவி வகித்து வருகிறார். இவருடைய பதவிக்காலம் அடுத்த மாதம் நிறைவடைய உள்ளது. ஓகேவா, ரீசனாக நியூஸ்ல வந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருப்பவர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன். அவருடைய அந்த பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதவிக்காலம் அடுத்த மாதம் நிறைவடைய உள்ளது. யாரெல்லாம் புதுசாக வந்து இந்த பதவிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்ல போட்டிருந்தாங்க. சரியா, பாருங்க கூடுதல் தகவல். புதிய தலைமை பொருளாதார ஆலோசகர் பணிக்கு விண்ணப்பிப்பதற்கான அதிகபட்ச வயது வரம்பு ஐம்பத்தி ஆறு ஆகும். சரி, ஐம்பத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து இந்த புதிய தலைமை பொருளாதார ஆலோசகர் பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு அறிவிப்பானை வெளியிட்டுள்ளது.
அடுத்த ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. கண்டெய்னரில் நூறு படுக்கை வசதியுடன் மருத்துவமனை. கண்டெய்னரில் நூறு படுக்கை வசதியுடன் கூடிய மருத்துவமனை. பிரதமர் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டெய்னரில் நூறு படுக்கை வசதியுடன் கூடிய முழு மருத்துவமனை உருவாக்கும் திட்டம் டெல்லி மற்றும் சென்னையில் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். சரியா? எங்கெல்லாம் டெல்லி மற்றும் சென்னையில் நடமாடும், சரியா பார்த்தீங்கன்னா ஒரு நடமாடும்னு சொல்ல முடியாது, ஒரு கண்டெய்னரில் நூறு படுக்கை வசதிகளுடன் கூடிய ஒரு முழு மருத்துவமனை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் டெல்லி மற்றும் சென்னையில். சரியா? இதை சொன்னது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா. சரியா? அந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ ஒரு ஏதாவது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையோ வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த மருத்துவமனையை மொத்தமாக செட்டாக அப்படி எங்கே எடுத்துகிட்டு போயிடலாம், வேற எங்கே தேவைப்படுதோ அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். சரியா? அந்த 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 பயன்பாட்டு பயன்பாட்டுடன் கூடிய அந்த கண்டெய்னர் படுக்கை வசதியுடன் கூடிய அந்த மருத்துவமனையானது எங்கே அமைக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டெல்லி, இன்னொன்று வந்து சென்னை. அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கன் சக்தி போர் பக்ஷ போர் பயிற்சி. சரியா? இந்தியா மற்றும் இங்கிலாந்து பிரிட்டன் நாடுகளுக்கிடையே முதலாவது கொங்கன் சக்தி என்றழைக்கப்படும் முப்படைகளின் கூட்டு பயிற்சி அரேபிய கடல் பகுதியில் நடைபெற்றது. ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா முப்படைகள், சரி, தரைப்படை, விமானப்படை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் படை. ஓகேவா? அந்த மு முப்படைகளும் சேர்ந்த ஒரு முதன்முறையாக இந்தியா பிரிட்டன் இடையே பார்த்தீங்கன்னா முதலா முதன்முறையாக ஒரு கூட்டு பயிற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் கொங்கன் சக்தி. சரி, அப்போ கொங்கன் சக்தி என்று அழைக்கப்படும் முப்படைகள் கூட்டு பயிற்சி எந்த இரு நாடுகளுக்கு நாடுகளுக்கிடையே நடைபெறும்? இந்தியா மற்றும் பிரிட்டன். அதில் இந்திய கடற்படைகளின் அந்த கூட்டு பயிற்சி, சரியா, இந்தியா இங்கிலாந்து கடற்படைகளின் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரேபிய கடல் பகுதி. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலாவது முப்படை கூட்டு பயிற்சி, முப்படை மூன்று படைகளும் சேர்ந்தது, கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, இல்லம் தேடி இல்லம் தேடி கல்வி திட்டம். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை வரையிலான மாணவர்களின் கற்றல் இடைவெளியை ஈடுகட்டும் நோக்கத்தில் இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் முதலியார் குப்பத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று, அதாவது இன்றைய தினம் அன்று தொடங்கி வைத்தார். சரியா? இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா யார் வந்து பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்ககம். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடர்ந்து செய்தியில் வந்துட்டே இருக்கு. இந்த திட்டம் வந்து யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் க மாணவர்களுக்கானது. ஓகேவா? அவங்களுக்கு டெய்லி ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைவ் டு செவனில் ஐந்து மணிலேருந்து ஏழு மணி வரை ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் மூலமாக கொண்டு நடத்தப்படும் ஒரு கல்வி திட்டம் தான் என்னது? இல்லம் தேடி கல்வி திட்டம். சரியா? ஏன்னா கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் டைம் போட்டு மாத கணக்கில் பசங்க வந்து சரியாக வந்து கல்வி கற்க முடியாமல் போச்சுது. அந்த கல்வி இடைவெளியினை, அந்த கல்வி கற்றல் இடைவெளியினை பார்த்தீங்கன்னா ஈடுகட்டுற மாதிரி தான் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தமிழக அரசு. அதனுடைய பெயர் இல்லம் தேடி கல்வி திட்டம். தொடங்கப்பட்டுள்ள இடம் விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான் பாருங்க. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு வரைவு விதிகள். சரியா? அந்த பைக்கில் போகும்போது குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் சில விதிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பாருங்க. இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்லப்படும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு வரைவு விதிகளை மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. சரியா? நிதின் கட்கரி வந்து இப்போ அந்த துறைக்கான அமைச்சராக இருக்கிறார். சரியா? அது என்னென்ன விதிமுறைகள் அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட், நான்கு வயது வரையிலான குழந்தைகளை இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்லும் போது ஓட்டுநருடன் இணைக்கும் வகையிலான பெல்ட் அணி அணிவிக்கப்பட வேண்டும். சரியா? ஒரு இந்த பிஐ பிஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிஐஎஸ் அப்படிங்கிற அந்த தரநிலை பெற்ற அந்த பெல்ட் வந்து கண்டிப்பாக அணிவிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு? நாலு வயது வரையிலான குழந்தைகளை இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்லும் போது ஓட்டுநரோட அந்த பைக் வந்து யார் வந்து ஓட்டுறாங்களோ அவங்களோட இணைத்து இணைக்கிற வகையில் அந்த பெல்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நல்ல தரத்தில் இருக்கணும், கிட்டத்தட்ட முப்பது கிலோ வரைக்கும் வெயிட்டு தாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. சரியா? தண்ணி பூக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நாலு வயது வரையிலான குழந்தைகளை அந்த ஓட்டுநருடன் பெல்ட் மூலமாக அணி இணைத்திருக்க வேண்டும். அடுத்து, இருசக்கர வாகனத்திற்கு பின்னால் அமர்ந்திருக்கும் ஒன்பது முதல் ஒன்பது மாதம் முதல் நான்கு வயது வரையிலான குழந்தைகள் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்திருக்க வேண்டும். சரியா? ஒன்பது மாசத்திலிருந்து நான்கு வயதிற்கு வரையிலான குழந்தைகள் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு வயதிற்குட்பட்ட அந்த குழந்தைகளை அழைத்து செல்லும் போது அந்த பைக்கோட ஸ்பீடு வேகம் வந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா நான்கு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பெல்ட் அணிவிக்கணும். ஒன்பது வயதிலிருந்து நான்கு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும். அந்த நான்கு வயதிற்குட்பட்ட குழந்தைகளை வந்து பைக்கில் போயிட்டு போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலாக அந்த பைக் போகக்கூடாது. இதுதான் வந்து புதிய விதிமுறைகள். ஓகேவா? சரி நண்பர்களே, கடைசியாக நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினத்திற்கான சிறந்த கேள்விகள். முதலாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் எப்போது இணைக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, இல்லம் தேடி கல்வி திட்டம் எந்த வகுப்பில் பயிலும் மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, கொங்கன் சக்தி போர் பயிற்சி எந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? அடுத்து நான்காவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் இடம்பெற்ற A Y four point two என்பது என்ன, எதனுடன் தொடர்புடையது? கடைசி கேள்வி, கண்டெய்னரில் நூறு படுக்கை வசதியுடன் கூடிய மருத்துவமனை எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியா? இதுதான் என்ன தெரிந்ததற்கான கேள்விகள். மறுபடியும் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன், மறக்காம வீடியோஸ் வந்து கையில் ஃபுல்லாக பார்த்துட்டு கையால் எழுதி பழகுங்க. அதில் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாருங்கள். உண்மையிலே ஜெயிக்கணும், தேர்வில் போட்டித் தேர்வில் ஜெயிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இல்லாட்டினா கொஞ்சம் கஷ்டம், அட்டம்ப்ட் வேஸ்ட் ஆகும், வயசு போகும். சரியா? தயவுசெய்து புரிஞ்சு பாருங்கள், நல்லா புரிஞ்சு படிங்க. ஏதாவது டவுட்னா தயவுசெய்து மறக்காமல் கேளுங்க. தொடர்ந்து படிங்க, ஃபாலோ பண்ணுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.